ராகு பகவான் பரணி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் இருக்கும் போது கொடுக்கும் பலன்கள். நல்ல ஆரோக்கியமும் கட்டுமஸ்தான தேகவாகும் பெற்றவர்கள். நீங்கள் சிறந்த பல நல்ல காரியங்களில் ஈடுபட்டு மிகவும் பிரபலம் அடைவீர்கள். நீங்கள் செல்வம் நிறைய சம்பாதித்தாலும் நாளடைவில் வழக்கு வியாஜியங்கள் கோர்ட்டு தொல்லைகளால் பெரும் பகுதியை இழப்பீர்கள். நாய்களால் கடிக்கப்பட்டு வெறிநோய் கூட தாக்கப்படலாம். ஆகையால் இந்த விஷயத்தில் நீங்கள் மிகுந்த கவனத்துடன் இருக்க வேண்டும். ராகு பகவான் பரணி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் இருக்கும் போது கொடுக்கும் பலன்கள். இது சிறந்த ஸ்தானமாகும். உங்கள் திறமைகள் மதிக்கப்படும். அதற்காக சில கௌரவங்கள் பெறுவீர்கள். ஊர்திகள் மூலம் கொழுத்த பணம் சம்பாதிப்பீர்கள். அலட்சியமாகவே சொத்துக்கள் சேரும். வளர்ப்பிறை போல் வளரும் செல்வம் எப்போதுமே குறையாமல் நஷ்டப்படாமல் இருக்கும். உங்களுக்கு சில கொடிய நோய்கள் ஏற்படக்கூடும். ஆகையால் முன்ஜாக்கிரதை தேவை. ராகு பகவான் பரணி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் இருக்கும் போது கொடுக்கும் பலன்கள். உங்களுக்கு அடிப்படை கல்வி அதிகம் இல்லாவிட்டாலும் கவிதை எழுதும் தனித்திறமை பெற்றிருப்பீர்கள். அதனால் அறிவாளிகளின் நட்பு கிடைக்கும். கவிஞராகவும் போற்றப்படுவீர்கள். பாதுகாப்புத் துறையிலோ அல்லது படைத்தளத்திலோ சேர்ந்து அங்கு கூட நீங்கள் நல்ல குணமுள்ளவராகவும் நல்ல நடத்தையுள்ளவராகவும் அபூர்வமான நற்பெயரைப் பெறுவீர்கள். ராகு பகவான் பரணி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் இருக்கும் போது கொடுக்கும் பலன்கள். பால்வளத்துறையின் மூலம் பணம் பெறுவீர்கள். செல்வந்தராகவும் நல்ல குணமும் தயாள சுபாவமும் உடையவராகவும் இருப்பீர்கள். ஏழைகளுக்கும் தேவையானவர்களுக்கும் எப்போதும் உதவி செய்வீர்கள். உங்கள் உதாரண குணத்தை எல்லோரும் மதிப்பார்கள். ஆனால் நீங்கள் மிகவும் ஜாக்கிரதையாக இல்லாவிட்டால் உங்கள் திருமண வாழ்க்கையில் சில முரண்பாடுகள் ஏற்பட்டுவிடக்கூடும். இதுபோன்று மேலும் ராகு பகவானை பற்றி அறிய உங்கள் சுய ஜன்ம ஜாதகத்தில் ராகு பகவான் எந்த ராசியில் இருக்கிறார், எந்த நட்சத்திர பாதத்தில் இருக்கிறார் என்று தெரிந்து கொள்ள கீழே உள்ள இணையதளத்தை பயன்படுத்தி பார்க்கலாம். W W W dot P S S S R F dot O R G dot I N மற்றும் ரிஷிகாஸ்ட்ரோ ஆப் ஸ்கேன் செய்து பார்க்கலாம். உங்கள் சுய ஜனன ஜாதகத்தில் இன்று உங்கள் ராசிக்கு நாள் எப்படி இருக்கும் என்று ஆய்வு செய்து பார்க்கலாம். பிரிண்ட் இமேஜ் யுடன் ரிஷிகாஸ்ட்ரோ app Q R code scan செய்து பார்க்க. உங்கள் ஜன்ன ஜாதகத்தில் ராகு பகவான் எந்த நட்சத்திர பாதத்தில் இருக்கிறார் என்பதையும் அவர் கொடுக்கும் நற்பலன் என்ன என்பதையும் கெடுபலன் என்ன என்பதையும் அறிந்து கொள்ள W W W dot P S S S R F dot org in லும் இணையதளத்திலும் ரிஷிகாஸ்ட்ரோ இல் கோட் எண்ணூற்று ஒன்று எண்ணூற்று இருபத்தெட்டு எண்ணூற்று ஐம்பத்தைந்து எண்ணூற்று ஐம்பத்தைந்து பயன்படுத்தி அறியலாம். கேது பகவான் பரணி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் இருக்கும் போது கொடுக்கும் பலன்கள். இது சிறந்த இடமில்லை. குழந்தை பருவத்தில் தேகநலம் நாசுக்காக இருக்கும். வியாக்கிரபாதரின் கோட்பாடுகளின்படி சுபக்கிரக பார்வை இருந்தால் சிறிது நன்மை உண்டு. ஏழு வயது முதல் இருபது வயது வரை சங்கடமான காலகட்டம்தான். ஆகையால் தேவையான பரிகாரங்களை உடனே செய்வது நல்லது. கேது பகவான் பரணி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் இருக்கும் போது கொடுக்கும் பலன்கள். நீங்கள் சிறந்த பாக்கியசாலியாக அறுபத்தி மூன்று வயதுக்கு மேலும் நீண்ட ஆயுள் பெற்று செல்வாக்கு பெற்று வாழ்வீர்கள். நீர்நிலைகளால் பரவும் நோய் ஏற்படலாம். தலைப்பாகத்தில் காயம் கூட ஏற்படும். வலிப்பு அல்லது மூளை சம்பந்தமான நரம்பு மண்டல வியாதிகள், கண்புரை, பார்வை மங்குதல் ஆகியவைகள் உங்களை தாக்கக்கூடும். படைத்தளத்திலோ காவல்துறையிலோ உத்தியோகம் செய்வீர்கள். கேது பகவான் பரணி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் இருக்கும் போது கொடுக்கும் பலன்கள். நீங்கள் சிறந்த அறிவாளிவேர்கள். மூலிகைகள் விஷயத்தில் அபூர்வமான ஞானம் உடையவர்கள். குணமாக்கும் உங்கள் திறமை மிகவும் பிரபலமடையும். சிறந்த யோகியாக ஆகும் பாக்கியம் உண்டு. தலை சிறந்த பூசாரி, பண்டிதர், ஆகஸ்ட் உயர் பதவி பெறுவீர்கள். பெரும் மதிப்பும் கௌரவமும் பெரும் பாக்கியமும் உண்டு. கேது பகவான் பரணி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் இருக்கும் போது கொடுக்கும் பலன்கள். உங்கள் கண் பார்வை சிறிது பலகீனமாக இருந்தாலும், வியாதிகளால் நீங்கள் பிடிக்கப்பட்டாலும் உங்களுக்கு தீர்க்கமான ஆயுள் பாவம் உண்டு. நீங்கள் சிறந்த சிற்பி, சொந்தமான பெரிய எஸ்டேட் முதலாளி, சங்கீதம் மற்றும் லலித கலைகளில் அதிகம் ஈடுபாடு உண்டு. நல்ல பாண்டித்தியம் பெற்று அதனால் பெயரும் புகழும் மதிப்பும் பிரபலமும் அடைவீர்கள்.
இதுபோன்று மேலும் கேது பகவானை பற்றி அறிய உங்கள் சுய ஜன்ம ஜாதகத்தில் கேது பகவான் எந்த ராசியில் இருக்கிறார், எந்த நட்சத்திர பாதத்தில் இருக்கிறார் என்று தெரிந்து கொள்ள கீழே உள்ள இணையதளத்தை பயன்படுத்தி பார்க்கலாம். உங்கள் சுய ஜனன ஜாதகத்தில் இன்று உங்கள் ராசிக்கு நாள் எப்படி இருக்கும் என்று ஆய்வு செய்து பார்க்கலாம். பிரிண்ட் இமேஜ் யுடன் ரிஷிகாஸ்ட்ரோ ஆப் கியூஆர் கோட் ஸ்கேன் செய்து பார்க்க W W W dot P S S S R F dot O R G dot I N மற்றும் ரிஷிகாஸ்ட்ரோ ஆப் ஸ்கேன் செய்து பார்க்கலாம். உங்கள் ஜன்ன ஜாதகத்தில் கேது பகவான் எந்த நட்சத்திர பாதத்தில் இருக்கிறார் என்பதையும் அவர் கொடுக்கும் நற்பலன் என்ன என்பதையும் கெடுபலன் என்ன என்பதையும் அறிந்து கொள்ள W W W P S S S R F dot org in லும் இணையதளத்திலும் ரிஷிகாஸ்ட்ரோ இல் கோட் தொள்ளாயிரத்து ஒன்பது தொள்ளாயிரத்து முப்பத்தாறு தொள்ளாயிரத்து அறுபத்தி மூன்று தொள்ளாயிரத்து தொண்ணூறு பயன்படுத்தி அறியலாம். இது போன்று உங்கள் சுய ஜனன ஜாதகத்தை வைத்து இன்றைய தினபலன், யோகபலன், திதிபலன், கர்ணபலன், தாரபலன், ஓரைபலன் தெரிந்து கொள்ள W W W dot P S S S R F dot O R G dot I N. உங்கள் ஜாதகத்தை ஒன் பேஜ் பிரிண்ட் எடுக்கலாம். Rishikastro app Rishikastro app for Q R code scan. இன்று உங்கள் நட்சத்திரப்படி நன்மை நடக்குமா என ஒவ்வொரு நாளும் தெரிந்து கொள்ள W W W P S S S R F dot org in Rishikastro app will Rishikastro app Q R code scan செய்து பார்க்கலாம். உங்கள் ஜனன ஜாதகத்தில் உங்கள் நட்சத்திரம் என்ன, இன்று உங்களுக்கு நட்சத்திரப்படி என்ன நிகழும் என்பதை மிகவும் எளிய முறையில் தெரிந்து கொள்ள கீழே உள்ள இணையதளம் மூலம் மற்றும் ரிஷிகாஸ்ட்ரோ ஆப் லும் காணலாம். W W W P S S S R F dot org in. உங்கள் ஜனன ஜாதகத்தை ஒன் பேஜ் பிரிண்ட் எடுக்கலாம். நீங்கள் விரும்பும் வடிவமைப்பில் சிறந்த முறையில் மிகவும் துல்லியமாக ஜோதிட மென்பொருள் மற்றும் பிரிண்ட் மாடல் வடிவமைத்து கொடுக்கப்படும். W W W P S S S R F dot org in. Pondicherry.